என்னடா நம்ம இந்தியா டெஸ்ட் மேட்சை வின் பண்ணிடுச்சு, இன்னுமே இங்கிலாந்து புலம்பாம இருக்கலாங்களேன்னு பார்த்தா கரெக்டா நேத்தே ben stokes வந்து கதற ஆரம்பிச்சாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம இந்தியன் பவுலர்ஸ் வந்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்தாலும் Zak Crawley நின்று வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அதனால இவரோட விக்கெட் எடுக்கிறது ரொம்ப முக்கியமா வந்து இருந்துச்சுங்க. அப்ப அந்த சமயத்துல குல்தீப் யாதவ் வந்து ரொம்ப அழகா எல்பிடபிள்யூ முறையில வந்து Zak Crawley வந்து தூக்கிட்டாங்க. ஆனா என்னதான் வந்து அவுட் ஆனாலும் ஃபர்ஸ்ட் வந்து ஆன்ஃபீல்டு அம்பையர் வந்து அவுட் வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் நம்ம ரிவ்யூ எடுத்து பார்த்தாலதான் கிளீன் எல்பிடபிள்யூ அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரிஞ்சு. அதுக்கப்புறம் Zak Crawley வந்து கிளம்பி வந்து போயிட்டாரு. ஆனா நேத்து வந்து டெஸ்ட் மேட்சை வந்து நம்ம வின் பண்ணோடனே ben stokes வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி Zak Crawley வந்து எல்பிடபிள்யூ முறையில அவுட் ஆனதை எங்களால ஏத்துக்கவே முடியாது, டிஆர்எஸ்ல ஏதோ தப்பு நடந்திருக்கு, டெக்னிக்கல் இஷ்யூனால கிராஃப் வந்து தப்பா காமிச்சனாலதான் எங்களுக்கு அம்பையர்ஸ் கால் கூட வந்து கிடைக்கல, இது ரொம்பவே வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ben stokes வந்து புலம்பிருக்காருங்க. இப்ப இதுக்குதான் cricket ரசிகர்கள் நிறைய பேரு இவரை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணும்போது மட்டும் உங்களுக்கு டிஆர்எஸ்ல எல்லாம் கரெக்டா இருந்துச்சோ, உங்களுக்கு சாதகமா விஷயம் நடக்கலன்றப்ப மட்டும் அங்க குறை இருக்கு இங்க குறை இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி அநியாயத்துக்கு புலம்புறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில ben stokes இந்த மாதிரி சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, குல்தீப் யாதவ் அப்பேற்பட்ட ஒரு பாலை வந்து போட்டிருக்காருங்க. மனுஷன் நார்மலா போடுற ஸ்பீடை விட ரொம்ப அதிகமான ஸ்பீட்ல வந்து அந்த பாலை வந்து போட்டிருக்காரு. அதனாலதான் பிச்சாயி டேர்ன் ஆக வேண்டிய பால் வந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா பிச்சாயி டேர்ன் ஆகி லெக் சைட்ல போகாம டைரக்டா வந்து ஹிட் ஆயிருச்சு. இதனாலதான் கிளீன் எல்பிடபிள்யூ அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது வந்து வந்துருச்சு. இதனாலதான் Zak Crawley வந்து அவுட் ஆயிட்டாரு. இதை ben stokes வந்து புரிஞ்சுக்காம அதை எப்படி பால் இப்படி ஆச்சு, கிராஃப் தான் வந்து தப்பா வந்து காமிச்சிருக்கு, இதுல டிஆர்எஸ்ல ஏதோ முறைகேடு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நம்மளோட தமிழக வீரர் தினேஷ் கார்த்திக் வந்து ben ஸ்டோக்ஸ்க்கு ஒரு தரமான பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி டெக்னாலஜி எல்லாம் குறை சொல்ல முடியாதுப்பா, ஒவ்வொரு வீரர்களும் எவ்வளவு திறமையா வந்து விளையாடுறாங்களோ அதை பொறுத்து தான் நம்மளோட வெற்றி தோல்வி வந்து இருக்கும். எப்பயுமே குல்தீப் யாதவ் பொறுத்த வரைக்கும் எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து பாலை வந்து வீசுவாரு. ஆனா நேத்து இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தாறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து இந்த பாலை வந்து போட்டிருக்காரு. இதனாலதான் பிச்சாயி டேர்ன் ஆக வேண்டிய பால் வந்து டேர்ன் ஆகாம ஸ்ட்ரைட்டா போய் வந்து அடிச்சிருக்கு. இதனாலதான் Zak Crawleyக்கு வந்து அவுட் கொடுத்தாங்க. இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், அதை விட்டுட்டு டெக்னாலஜி வந்து குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி தினேஷ் கார்த்திக் வந்து ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம தினேஷ் கார்த்திக் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த டெஸ்ட் மேட்சை நீங்க எங்க தெரியுமா தோத்தீங்க, ஓலிபோப்போட கேட்ச ரோஹித் சர்மா சூப்பரா பிடிச்சாரு பாத்தீங்களா, அந்த இடத்துலயும் அதே மாதிரி முக்கியமான இடத்துல நீங்க நின்று பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தாம ரன்னை சேர்க்க ஓடுறேன்னு சொல்லிட்டு ஸ்ரேயஸ் ஐயர் கிட்ட ரன் அவுட் ஆனீங்க பாத்தீங்களா? இந்த இடத்துலதான் நீங்க மேட்ச் வந்து தோத்து போயிட்டீங்க. ஸோ இதுதான் மேட்சோட டேர்னிங் பாயிண்டா வந்து அமைஞ்சு இந்தியா வின் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. அதனால ஒவ்வொரு வீரர்களும் எவ்வளவு திறமையான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து தான் வெற்றி தோல்வி வந்து அமையும். அதை விட்டுட்டு நம்ம டெக்னாலஜி எல்லாம் வந்து குறை சொல்ல முடியாதுன்னு சொல்லி இந்த மாதிரி தினேஷ் கார்த்திக் வந்து பதிலடி கொடுத்துருக்காருங்க. இப்ப இதே மாதிரி ரசிகர்களும் பென் ஸ்டோக்ஸை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க வின் பண்ணும் போதெல்லாம் உங்களுக்கு டிஆர்எஸ் நல்லா இருக்கும், ஆனா நீங்க தோக்கும் போது மட்டும் ஏதாவது ஒரு குறை எடுத்து சொல்ல வந்துருவீங்களே, உங்களை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும்பா, பேசாம போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.